வணக்கம் நண்பர்களே, மிக குறைந்த விலை இடம் வந்துருச்சு நண்பர்களே. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டரை ஏக்கரு சிவப்பு மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. பங்கு கிணறு, அண்ணன் தம்பி ரெண்டே பங்கு தான். மொத்தத்திலே அஞ்சு ஏக்கர். அந்த அஞ்சு ஏக்கருக்கு தான் ரெண்டு பங்காளி. ஒரு போரு இருக்குது. தார் ரோட்டு மேலேயே இருக்க இடம். இந்த எல்கமலை காமிச்சிருக்கேன் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். குறைஞ்ச விலை இடம் தான் எடுத்து போடுவோம் நண்பர்களே. ஏக்கருக்கு பதினாலு லட்ச ரூபா கேட்காங்க, பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. மிக அருமையான இடம். சோப்பு மண். அந்த மண்ணை வச்சு பில்டிங்கே நீங்கள் கட்டலாம். இதை பாருங்கள் பக்கத்தில், அதுதான் மண். அது பக்கத்து இடத்து பங்குக்காரங்க அது இடம். இந்த இடம் அப்படியே தரிசாக கிடக்கு. உழுதினா அதே கலருக்கு தான் வரும். அது பக்கத்தில் தான் கிணறு இருக்குது. வணக்கம்.